ஜனாதிபதி தலைமையில் தேசிய மக்கள் சக்தியின் குருநாகல் மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
දැන් මම දන්නවා පාස්කු ප්‍රහාරයට අවුරුදු හයක් පිරෙනවා. මේ අවුරුදු හයෙන් අවුරුදු පහමාරක්ම තිබුණේ
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று ஆறு வருடங்களாகின்றன. இந்த ஆறு வருடங்களில் ஐந்தரை வருடங்கள் என்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் விசாரணைகளுக்காக இருக்கவில்லை, விசாரணைகளை மறைப்பதற்காகவே இருந்தது. ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கைகள் கிடைத்தன. அதாவது ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டு நீண்ட காலமாக சாட்சி விசாரணைகள் இடம்பெற்று ஆயிரத்தி ஐநூறு பேரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அந்த அறிக்கையை நடைமுறைப்படுத்தப் போவதில்லை என அமைச்சரவையில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அந்த நிலைமையே காணப்பட்டது. அப்படி என்றால் என்ன? ஐந்தரை வருடங்களாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை விரிவுபடுத்தும் அரசாங்கம் இருக்கவில்லை. மாறாக அந்த விசாரணைகளை மழுங்கடிப்பதற்காகவே ஐந்தரை ஆண்டுகளாக இந்த அரசாங்கம் செயற்பட்டுள்ளது. இப்போது இந்த அரசாங்கத்திற்கு ஆறு மாதங்களாகியுள்ளன. விசாரணை செய்யும் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்துள்ளது. நாம் விசாரணைகளை கண்டிப்பாக முன்னெடுப்போம். சில சாதகமான பிரதிபலன்கள் கிடைத்த வண்ணம் உள்ளதாக எமக்கு அறிய கிடைக்கின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நாம் தலையிடப் போவதில்லை. மிகவும் சுயாதீனமான விசாரணைகளுக்காக கதவுகளை நாம் திறந்து இடமளித்துள்ளோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி கிடைப்பதற்காக, அவர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காக தலையீடு செய்யும் அரசாங்கமே எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். நாம் இந்த நிறுவனத்தை வலுப்படுத்துவோம். சுயாதீன விசாரணைகளுக்காக சந்தர்ப்பத்தை நாம் வழங்குவோம். விசாரணைகளுக்கு அமைய சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தினால் தீர்ப்பு வழங்கப்படும். இந்த நாட்டின் பொறுப்பு தேசிய மக்கள் சக்தியான எம்மிடம் வழங்கப்பட்டுள்ளது. உங்களது உண்மையையும் பங்களிப்பையும் நீங்கள் எமக்கு வழங்கியுள்ளீர்கள். அதனை நாம் நிறைவேற்றுவோம்.
තිබෙනවා ඔබගේ ශක්තිය සහ දායකත්වය මත. ඔබ අපිට ලබා දී තිබෙනවා.